அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 19/5/2024 ஆகிறது. அதாவது எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது மழை கண்டிப்பாக இருக்கிறது. கனமழை, மிக கனமழை வரைக்கும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பெய்யும்னு சொன்னோம். நேற்று அறிவித்தபடியே மழை பெய்திருக்கிறது. அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், இரவு இந்த வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ஆம்பூர், ராணிப்பேட்டையோட வடக்கு பகுதி, திருப்பதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த கிழக்கு பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் கூட அந்த வடக்கு பகுதி, அந்த எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர் இங்கெல்லாமே கனமழை பெய்திருக்கிறது. அதே போல் நேற்று தென் மாவட்டம் பல மணி நேரம் மழைப்பொழிவு. அதாவது இந்த விருதுநகர், கோவில்பட்டி, மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்கள் நல்ல மழைப்பொழிவு. தேனி மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்று மதியம் முதல் மழைப்பொழிவு தீவிரமாக காணப்பட்டது. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் சில இடங்கள், இதில் குறிப்பாக விருதுநகர், கோவில்பட்டி முழுவதுமே நீடித்து நின்று பல மணி நேரம் மழை பெய்திருக்கிறது. அதாவது நேற்று அறிவித்த இடம் எல்லாமே அறிவித்தோம். ஆனால் அதில் வந்து சில இடங்களில் மட்டும் மழை பெய்திருக்கிறது. அதாவது பரவலாக பெய்யல, சில இடங்களில் மட்டும் மழை பெய்திருக்கிறது. ஏன் பரவலாக பெய்யலன்னு கேட்டிங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது வளிமண்டலத்தில் சுழற்சி ஒன்று அதாவது வளிமண்டலத்தில் இருக்குது, அது இன்னும் தரையில், இன்னும் தரை மீது இணையலை. அதாவது கடலுடன் இணையாத ஒரு சுழற்சி வளிமண்டலத்தில் தற்பொழுது நீடித்து வருகிறது. அதோடைய மையம் நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. அதோடைய மையம் நம்ம தமிழகத்தில் அமைந்து கொண்டிருக்கிறது. அதே போல் கடல் காற்று, அதாவது மழை தரக்கூடிய அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய கடல் காற்று, இந்த கடல் காற்று உள் மாவட்டம் நோக்கி நுழைந்தாதான் மழை உண்டு பண்ண நம்ம சொன்னோம், முன்னாடியே சொல்லியிருக்கோம். இந்த கடல் காற்று உள்ளே நுழையணும். உள்ளே நுழைந்தாதான் அங்கே இருக்கக்கூடிய மேகத்தை மேகம் மீது பட்டு அந்த மேகம் சிறிய மேகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மேகமாக மாறி அது வந்து ஒரு தீவிரம் அடைந்து படிப்படியாக மேன்மேலும் தீவிரம் அடையும். அந்த மேகத்து மீது இந்த காற்று வந்து படணும். அந்த ஈரப்பதம் காற்று உள் நுழைந்து அந்த மேகத்து மீது பட்டாதான் அந்த மலை மேகம் மிக தீவிரமான ஒரு மலை மேகம் மாறும். நேற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று அதாவது எல்லா இடங்களுக்கும் மழை மேகம் உருவானது. அதாவது தமிழகம் முழுவதும் நேற்று மதியம் முதல் மழை தரக்கூடிய மேகங்கள் உருவானது. சேலம் மாவட்டத்தில் உருவானது, ஈரோடில் உருவானது, அதே போல் தென் மாவட்டம், அதே போல் வட மாவட்டம் மதியம் முதலே இந்த மேகங்கள் உருவாகிவிட்டது. அந்த மேகத்தை தீவிரப்படுத்தக்கூடிய சாதகம் இந்த காற்று தரலை. அதான் அதாவது ஈரப்பதம் காற்று நேற்று நுழையாமல் தடைபெற்று விட்டது. அது மட்டும் இல்லாமல் இப்போ காற்று வந்து அதாவது பயணிக்கக்கூடிய திசை வந்து ஒரு மாற்றம். அதாவது அரபிக்கடல் கேரளா அந்த இடத்துல நுழைகிறது. இதனால தான் அங்கே தினசரி கேரளாவில் மழை பெய்யுது. குறிப்பாக இந்த திருச்சூர், கோழிக்கோடு, வடக்கு கேரளா மாநிலம் முழுவதுமே பரவலாக மழை பொழிவு தான். ஏன்னா அங்கே வந்து இந்த கடல் ஈரப்பதம் காற்று, அரபிக்கடல் காற்று வந்து நுழையுது. இதனால் அந்த மேற்கு தொடர்ச்சி உயரமான மலைப்பகுதியில் பட்டு அது மிக தீவிரமான ஒரு மழை மேகமாக மாறி அது அப்படியே பரவலாக மாறிவிடுகிறது. அது இன்றைக்கி ஒன்று இனிமேல் தினசரி மழை தான். இனிமேல் கேரளாவில் தினசரி மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படும் கேரளாவில். அடுத்து இந்த அப்படியே அந்த ஈரப்பதம் காற்று கன்னியாகுமரி மாவட்டம் சுற்றி கொண்டு, அதாவது இந்த ராமநாதபுரத்திற்கும் கன்னியாகுமரிக்கும் ஒரு இடைப்பட்ட ஒரு பெண்டு ஒன்று இருக்கும். குறிப்பாக இந்த திருச்செந்தூர் அங்கெல்லாம் ஒரு வளைவு ஒன்று இருக்கும். அந்த வளைவில் லேசான ஒரு ஈரப்பதம் காற்று நுழைந்திருக்கிறது. அதாவது நேற்று வந்து இந்த ஈரப்பதம் காற்று லேசாக நுழைந்ததுனால தான் விருதுநகரம் மழை பெய்திருக்கிறது. அதே போல் கோவில்பட்டியில் பல மணி நேரம் நீடித்து நின்று மழை பெய்திருக்கிறது. அந்த காற்று மன்னார் வளைகுடா பகுதிக்கு வரைக்கும் வரலை. அதே போல் இந்த ராமநாதபுரத்திற்கும் இந்த தெற்கு டெல்டாவுடைய இந்த கடலோர பகுதி அங்கே ஒரு பெண்டு இருக்கும். அந்த பெண்டில் தான் நுழையணும். அந்த பெண்டில் அங்கே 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 ஒரு காற்று நுழைந்தாதான் அந்த சேலம், நாமக்கல் இதை நோக்கி ஒரு ஈரப்பதம் காற்று போகும். நேற்று வந்து ஈரப்பதம் காற்று அப்படிங்கிறது ராமநாதபுரத்திற்கும் கன்னியாகுமரிக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு சிறிய வளைவு அங்கே தான் நுழைந்திருக்கிறது. அந்த நுழைவு தானே தான் இந்த மதுரை மாவட்டம் மற்றும் இந்த தேனி மாவட்டம், விருதுநகர், கோவில்பட்டி இங்கெல்லாம் பல மணி நேரம் மழை பெய்திருக்கிறது. ஆனால் இப்போ வந்து ஒட்டுமொத்த காற்றுமே இலங்கையை சுற்றி தாங்க வருது. அதாவது நம்ம தமிழகத்தில் ஒரு காற்று அப்படிங்கிறது ஈரப்பதம் காற்று நுழையும், மெல்ல ஒரு இதமாக தான் நுழையுது. அது எப்பயாவது நுழைகிறது, ஆனால் தொடர்ச்சியாகவே நுழைய மாட்டேங்குது. ஏன்னா அதோடைய மையம் அப்படிங்கிற நம்ம தமிழகத்தில் அமைந்து கொண்டிருக்கிறது தான் ஒரு பிரச்சனையே. எப்போதுமே ஒரு புயலாக இருக்கட்டும், ஒரு எந்த நிகழ்வுமே ஒரு மையத்தில் மட்டும் மழை இருக்காது, மையத்தை சுற்றி தான் மழை பெய்யும். அதாவது ஒரு புயலாக இருக்கட்டும், காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கட்டும், அது இருக்கக்கூடிய மையத்தில் மழை பெய்யாது, ஆனால் சுற்றி மழை பெய்யும். அதாவது மையத்திலேயும் மழை இருக்கும், ஆனால் ஒரு குறைவான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். கண்டிப்பாக இது மாறும். எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக இருக்கிறது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த சுழற்சி இப்போ மையமாக இருந்தாலும் இன்று மதியம் முதல் அது அப்படியே படிப்படியாக தீவிரமடைந்து, அதாவது ஒரு இப்போ வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி நீடித்தாலும் அது அப்படியே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கடலுடன் இணைந்து விடும். காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு நிலையாக மாறப்போகுது. அது நம்ம பக்கத்தில் தான் உருவாக போகுது. இலங்கைக்கும் நம்ம தமிழகத்திற்கும் இடப்பட்ட கடலோர பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும்.
அப்படி உருவெடுக்கும் பொழுது நம்ம அருகே தான் உருவாகும் என்பதனால சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் விடப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, மதுராந்தகம், செங்கல்பட்டு, புதுச்சேரி கடலோர மாவட்டம் முழுவதுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த நிகழ்வு தீவிரமடைவது நம்ம பக்கம் இருந்தால் தீவிரமடைந்து அது அப்படியே வடக்கு ஆந்திரா மற்றும் ஒடிசா நோக்கி போவது. முதல் முறையாக வரலாற்றிலே முதல் முறை ஒரு கோடை புயல் நம்ம அருகே உருவாகி வேறு திசையை நோக்கி செல்கிறது. எப்போதுமே கோடை புயல் என்பது தெற்கு அந்தமானுக்கும் சுமத்ரா, அது கோடை புயல் நமக்கும் அது சம்மந்தமே இல்லை, எங்கேயாவது உருவாகும். அது தெற்கு அந்தமானுக்கும் குறிப்பாக அந்த அந்தமான் சுமத்ரா தீவு அருகே உருவாகி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம பக்கம் வரவே வராது. ஸ்ட்ரைட்டாக அது அப்படியே மியான்மர் ஒடிசா நோக்கி போயிடும். ஆனால் இந்த முறை அப்படி இல்லைங்க. இந்த முறை வரலாற்றிலே முதல் முறை நம்ம அருகே உருவாகி நமக்கு ஒரு அதிகமான மழை கொடுத்து விட்டு அது விலகி போகிறது. எனவே கண்டிப்பாக இன்று மதியம் முதல் நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். தற்பொழுது நுழையாமல் இருக்கக்கூடிய ஈரப்பதம் காற்று, ஈரப்பதம் மிகுந்த மழை தரக்கூடிய மழை, அதிகமான மழை தரக்கூடிய ஈரப்பதம் மிகுந்த காற்று படிப்படியாக உள் மாவட்டம் நோக்கி நுழையும். எனவே கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்னைக்கு வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம், டெல்டா மாவட்டம் முழுவதுமே வாய்ப்பு தாங்க இருக்குது. இன்றைக்கி வந்து டெல்டா மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகள் பரவதாக தெரிகிறது. எந்த நேரத்திலும் டெல்டாவில் மழை பெய்யலாம். நேற்று மதியமே மழை தொடங்கி இன்றைக்கி மதியம் முதல் படிப்படியாக சற்று பரவலாக நல்ல மழை பொழிவு தீவிரமடையும். இன்றைக்கும் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மன்னார்குடி மற்றும் இந்த டெல்டா மாவட்டம் கடலோர பகுதி, டெல்டா மாவட்டம் முழுவதுமே வாய்ப்பு தான். ஆனால் டெல்டாவில் இன்றைக்கு வந்து நீண்ட நேரம் மழை பெய்யும். அதாவது மன்னார்குடியில் நேற்று வந்து பல மணி நேரம் மழை பெய்திருக்கிறது. அதாவது ஒரு மணி நேரம் மேலாக கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. இன்றைக்கும் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டிலாம் அந்த திருவாரூரெல்லாம் பல மணி நேரம், 2 மணி நேரம் மேலாக மழை நீடிக்க வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதே போல் வட மாவட்டம் சென்னைக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. மதுராந்தகம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் இந்த ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வட உள் மாவட்டம், வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் வட மாவட்டம் முழுவதுமே இன்று முதல் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் ராமநாதபுரம், இதில் குறிப்பாக கன்னியாகுமரி கண்டிப்பாக பாதிக்கப்படும் நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இடப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதீத கனமழை 20-30 சென்டிமீட்டருக்கு மேலே, 40 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் எந்த இடத்திலும் அதிக கனமழை பெய்யலாம். எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இன்றைக்கி வந்து மதுரை, தேனி, விருதுநகர், கோவில்பட்டி, இன்றைக்கி அதே இடத்துல கோவில்பட்டி, இந்த திருச்செந்தூர், தூத்துக்குடி முழுவதும், தூத்துக்குடியில் இன்னும் மழை பெய்தாலும், அதாவது மழை பெய்யாவிட்டாலும் இன்று முதல் மழை பொழிவு தீவிரமடையும். தூத்துக்குடி தென்கடலோரம் முழுவதும், தென்கடலோர மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதி, தென் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வாய்ப்பு தாங்க. தென் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி கண்டிப்பாக மழை உண்டு. அதே போல் மேற்கு மாவட்டம் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம் முழுவதும், ஈரோடு, நாமக்கல், சேலம், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இன்னைக்கு கண்டிப்பாக கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள் கனமழை, மிக கனமழை இருக்கிறது. வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர் மற்றும் இந்த வேலூர் வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர் மற்றும் இந்த குடியாத்தம், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு கண்டிப்பாக மழை உண்டு. சேலம் மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு கண்டிப்பாக மழை உண்டு. எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்பார்க்கலாம். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. மழை இருக்குது. மழை வந்து இன்றைக்கே விலகி போயிடாது, இன்றைக்கே ஏமாற்றி விட்டு போயிடாது. கண்டிப்பாக மழை இருக்கிறது. இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்குது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் பொழுது இன்னும் அதிகமான ஈரப்பதம் காற்று நம்ம தமிழகம் வழியாக நுழையும். கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க, கோவப்படாதீங்க. என்ன சார் இது மழை பெய்யுங்க, மழை வர மாட்டேங்குது. அதாவது வானிலை இப்போ உலக வானிலை ஆய்வாளர்களே, அதாவது நம்ம மட்டும் இல்லைங்க, இப்போ பல உலக வானிலை ஆய்வாளர்கள் அவங்களே எங்கே மழை பெய்யும், இங்கே இந்த இடத்துல மழை பெய்யுமா, இல்லை அந்த இடத்துல மழை பெய்யும், அவங்களே இப்போ கன்ஃபியூஷன். அதாவது அவங்களுக்கே ஒரு சரியான ஒரு கணிப்பு சொல்ல தெரியல. பல உலக வானிலை ஆய்வாளர் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல மழை போடணும், ஒருவேளை சேலத்தில் மழை பெய்யுமா, இல்லை ஒருவேளை திருச்சியில் மழை பெய்யுமா, அவர்களே ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி மாற்றம், அதாவது இந்த சுழற்சி நொடிக்கு நொடி மாறுகிறது. மழை பெய்யக்கூடிய இடமும் மழை பெய்யக்கூடிய அந்த ஈரப்பதம் காற்றும் நொடிக்கு நொடி மாற்றம் அடைகிறது. எனவே கண்டிப்பாக மழை இருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. இந்த புயலாக மாறுவதற்குள் ஒரு நல்ல மழை பொழிவு கொடுத்து விட்டு போகும். வரக்கூடிய மே மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே வங்கக்கடலில் புயல் உருவாகும் என்பதனால் தயவு செய்து மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். வலுவான காற்று கண்டிப்பாக 24ஆம் தேதிக்கு மேலே நம்ம தமிழகம் நிலப்பரப்பில் கூட வலுவான காற்று அந்த புயலை நோக்கி போகும். இது படிப்படியாக தீவிரமடைந்து தாழ்வு மண்டலம் மற்றும் இந்த தாழ்வு பகுதி, இதுக்கு தாழ்வு பகுதியாக மாறும்பொழுது நம்ம பக்கம் தான் இருக்கும். காற்றில் தாழ்வு மண்டலம் மாறும்பொழுது அது அப்படியே வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து ஒடிசா நோக்கி போயிடும். நமக்கு நம்ம பக்கம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்துட்டு தாங்க இது போகும். நம்ம பக்கம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து விட்டு பிறகு அது புயலாக மாறி ஒடிசா மற்றும் தெற்காந்திரா, தெற்காந்திராவில் வடக்காந்திரா மற்றும் விசாகப்பட்டினம் முதல் இந்த மேற்கு வங்கம் வரைக்கும் அதிக வாய்ப்பு.
எனவே கண்டிப்பாக மழை இருக்கிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னா இந்த ஈரோடு மாவட்டம் வனப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. ஈரோடு மாவட்டம் இந்த வனப்பகுதி, அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த ஈரோடு மாவட்ட எல்லையோரத்தில் இந்த வனப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டு காற்றாற்று வெள்ளம். அதே போல் அந்த பாலாற்றில் அந்த வட மாவட்டத்தில் அந்த ராணிப்பேட்டைக்கெல்லாம் பாலாறு அந்த இடங்களுக்கும் வெள்ளப்பெருக்கு வாய்ப்பு இருக்குது. கர்நாடகா மாநிலம் முழுவதும் பெங்களூருக்கெல்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக கனமழை தொடரும். பெங்களூரு, மைசூரு, கர்நாடகா மாநிலம் முழுவதும் இன்றைக்கி கனமழை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை. கன்னியாகுமரி முதல் நீலகிரி, வடக்கு கேரளா, கேரளா மாநிலம் முழுவதும் மேற்கு தொடர்ச்சி பகுதிகள் முழுவதுமே அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. நன்றிங்க.